மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் வழிகாட்டுதலுக்கு இணங்க தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் 2024-25இன் கீழ் மதுரை மாவட்டம் கிரீன் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய புதுக்கோட்டை மாவட்ட அளவிலான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சார கலை பயணத்தை புதுக்கோட்டை பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழிப்புணர்வு பிரச்சார கலைப்பயண நிகழ்வினை புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் செல்வகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கிரீன் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநரும் மதுரை கல்வி மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வித்திட்ட ஒருங்கிணைப்பாளருமான குழந்தைவேல் வரவேற்புரையாற்றியும் நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன், புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் சாலை செந்தில், புதுக்கோட்டை மாவட்ட தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் ரெங்கராஜு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்வில் ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 10 தேசிய பசுமை படை பள்ளிகளில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் சார்பில் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த கோடாங்கி கலைக்கூடத்தின் கலைக்குழுவினர் பங்கேற்ற சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பாடல்கள் மற்றும் கிராமிய நடனங்களான கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கிராமிய கலைகள் மூலம் மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் விதமாக பிளாஸ்டிக் தவிர்த்தல் பற்றியும் பாடல் பாடி ஆடல்களாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் இதன் சம்பந்தமாக துண்டு பிரசுரமும் துணிப்பையும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கிரீன் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநரும் மதுரை கல்வி மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வித்திட்ட ஒருங்கிணைப்பாளருமான குழந்தைவேல் செய்திருந்தார்.
பூமி பந்தை பொக்கிஷமாய் பாதுகாத்து பயன்பெறுவோம். தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே தானே நன்னே தானே நானே தானே நன்னே. மக்கும் குப்பை மக்கா குப்பை இரண்டையும் தனித்தனியா போடணுங்க. மக்கும் குப்பை மக்கா குப்பை இரண்டையும் தனித்தனியா போடணுங்க. நெகிழி பைய வேண்டாமுங்க, மஞ்ச பைய போதுமுங்க. நெகிழி பைய வேண்டாமுங்க, மஞ்ச பைய போதுமுங்க. நெகிழி பைய வேண்டாமுங்க, மஞ்ச பைய போதுமுங்க. நெகிழி பைய வேண்டாமுங்க, மஞ்ச பைய போதுமுங்க.
எந்திரிங்க. ஜோரா கை தட்டுங்க. என்னங்க?
தமிழ்நாடு அரசின் சார்பாக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சகத்தின் சார்பில் நம்முடைய தேசிய பசுமைப்படை சார்பாக மதுரையிலிருந்து தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய திரு குழந்தைவேல் அவர்களுடைய கலைக்குழு புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பிரகதம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்து அந்த கலைக்குழுவினர் இன்று முக்கியமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இப்பள்ளியில் ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
எங்கள் ஸ்கூலுக்கு அன்றைக்கி வந்து திடக்கழிவு அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மண்ணை வந்து நல்லா காக்கணும், எந்த ஒரு குப்பையும் போடக்கூடாது, பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் முக்கியமாக ஒரு முறை பயன்படுத்தினதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாத அந்த குப்பையெல்லாம் முக்கியமாக போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்து வந்து மரங்களை நட்டால் நல்லா வந்து வளம் பெறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மழை நீர் வந்து நிறையா சேமிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமாக திடக்கழிவு மேலாண்மையில் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை அதை வந்து தனித்தனியாக பிரித்து போட்டால் அது வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மரங்களை வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
என் பேர் ஆஷிஃபா. நான் 11th standard படிக்கிறேன். அருள்மிகு பிரகதம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இங்கே வந்து கலை நிகழ்ச்சி மூலமாக குப்பையை வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை இதை பற்றி விழிப்புணர்வு எடுத்திருக்காங்க. அப்படி கலை நிகழ்ச்சி மூலமாக எடுத்து சொல்லும் போது எங்களுக்கு இது இன்னும் புதுசாக இருந்துச்சு. புதுசாக இருக்கும் போது அவங்க சொன்னதில் குப்பையை வந்து தனித்தனியாக போடணும், இதில் ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. மரங்களை பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணக்கூடாது, மரங்களை வந்து நடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரங்களை நட்டுறதுனால எங்களுக்கு நிறைய இன்னும் ஆக்சிஜன் கிடைக்குது. இதில் இன்னும் வெஹிக்கல்ஸ்லாம் வந்த மூலம் இன்னும் வந்து பொல்யூஷன் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வீட்லேயும் வண்டிகள்லாம் அதிகமாக இருக்கனால இன்னும் பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. அதனால் மழை தண்ணி சேகரிப்பு பற்றி சொல்லியிருக்காங்க எங்களுக்கு இன்னும். நன்றி.